Om Sairam. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அனைவருக்கும் என் இனிய குரு பூர்ணிமா தின நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் நாம நம்மளோட சேனல்ல இருந்து சிந்திக்க போறது என்னன்னா, குரு பூர்ணிமா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மிகவும் விமர்சையாக எல்லா குருமார்களையும் மனதார நினைத்து வேண்டி வழிபட வேண்டிய நாள். அதுலேயும் குறிப்பா நாம நம்மளுடைய சத்குரு சாய்நாதருடைய குரு பூர்ணிமா விழாவை பற்றி தான் இந்த பதிவில் பேச போகிறோம். Shirdi யில் ஒரு சில நாட்கள் ரொம்பவே விசேஷமாக கொண்டாடப்படும். குறிப்பாக சொல்லணும்னா ஸ்ரீராம நவமி, பாபா வந்து வாழ்ந்த காலத்திலேயே ஸ்ரீராம நவமி திருவிழா, குரு பூர்ணிமா, இந்த மாதிரியான விழாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெகு விமர்சையா பாபா எப்பவுமே எல்லாமே எளிமையாக தான் இருக்கணும்னு விரும்புவார். ஆனால் அவருடைய பக்தர்கள் அவரை போற்றி கொண்டாடி வழிபாடு செய்யறத ரொம்பவே விரும்புவாங்க. அதனால பக்தர்களுடைய வழி தன் வழி அப்படின்னு சொல்லி பக்தர்களை திருப்திப்படுத்தும் முகமாக பாபா அவரை வழிபாடு செய்யறவங்களை அவங்களுடைய விருப்பத்துக்கு விட்டுடுவார். அவங்க அவங்க தன்னுடைய குருவை தன்னுடைய மனம் நிறைவடையும்படியாக வணங்க பாபா அனுமதிச்சிருக்காரு. அந்த அந்த விதத்துல பாத்தீங்கன்னா இந்த வருஷம் குரு பூர்ணிமா நாளைக்கு இருபத்தி ஓராம் தேதி ஜூலை அன்னைக்கு வெகு விமர்சையா Shirdi யில கொண்டாடப்படுது. Shirdi யில மட்டும் இல்லைங்க, பாபா வா ஒவ்வொரு இடத்துலையும் நாம வா வணங்கக்கூடிய நம்மளுடைய வீட்லையும் பாபா Shirdi யில எப்படி பிரதானமா அமர்ந்திருக்கிறாரோ அதே மாதிரிதான் ஒவ்வொரு பக்தர்களுடைய வீட்லையும் பாபா பிரதானமா அமர்ந்திருக்கிறார். நீங்க உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மூர்த்தி, அதாவது பாபாவினுடைய சிலையாகட்டும், பாபாவினுடைய படம் எதா இருந்தாலும் அது பெருசோ சிறுசோ அதை பத்தியெல்லாம் பெரிய பிரச்சனையே இல்லை. அதுக்குள்ள நீங்க உங்களுடைய Shirdi சாய்நாதரை உணர முடியும். உங்களுடைய அன்பும் பக்தியும் மட்டும்தான் அங்க பிரதானமே தவிர்த்து உங்க வீட்டுல இருக்கக்கூடிய படமோ சிலையோ பெருசா இருக்கான்றதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. உங்க மனசுல பெரிய இடத்த பாபாக்கு கொடுத்தீங்கன்னா அதுல பாபா ராஜா மாதிரி சிம்மாசனம் போட்டு அமர்ந்து உங்களுக்கு அருளையும் ஆசீர்வாதத்தையும் வாரி வழங்குவார் என்பது சர்வ நிச்சயம். இப்போ நம்ம Shirdi யில இந்த விழா பெருசா கொண்டாடப்படுது. அதே மாதிரி நாம இருக்கக்கூடிய பகுதியிலையும் Shirdi சாய்நாதருடைய ஆலயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா குரு பூர்ணிமா விழா ரொம்பவே விமர்சையா கொண்டாடப்படும். ஆஹ் நாம வந்து கோவிலுக்கு சென்று வழிபாடு நடத்துறதோட மட்டும் இல்லாம நம்ம வீட்லயே பாபாவுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எளிய முறையில பாபாவுக்கு பூஜைகளை நடத்தலாம். என்னன்னா நம்மளுடைய குருவை நாம போற்றி புகழ்ந்து அவருடைய துதியை பாடி அவரை மனசார நினைச்சு அவரை வணங்கும் போது நமக்கு அபரிமிதமான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. என்னன்னா பாபாவினுடைய அருளும் ஆசீர்வாதமும் நாம இதெல்லாம் கொண்டாடலைனாலும் கிடைக்கும். ஆனா குருவுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்களை நாம சரியா செஞ்சோம்னா அதற்கான பலன் அபரிமிதமானது. குரு பூர்ணிமா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாபாவினுடைய சிலையோ இல்லை பாபாவினுடைய படத்துக்கோ அபிஷேகம் செய்து சந்தன குங்குமத்துல பொட்டு வச்சு பாபாவுக்கு மஞ்சள் நிற மலர்களால அலங்காரம் பண்ணா ரொம்பவே விசேஷம். முடிஞ்சவங்க பெரிய அளவுலையோ சின்ன அளவுலையோ ஒரே ஒரு மஞ்சள் கலர் பூ வச்சா கூட போதும், பாபா அதை திருப்தியா ஏத்துக்குவாரு. உங்க வீட்டுல பாபாவுக்கு உங்களால என்ன நைவேத்தியம் செய்ய முடியுமோ அதுலயும் குறிப்பா பாபாவுக்கு பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள் நைவேத்தியமா வச்சா ரொம்பவே சிறப்பு. பால்கோவா நீங்க வீட்டுல செஞ்சாலும் சரி, இல்லை நீங்க கடையில இருந்து வாங்கிட்டு வந்து வச்சாலும் சரி, அதோட பாபாவுக்கு பால் சேர்த்த ரவா கேசரி ரொம்பவே விசேஷம். ஆஹ் அந்த அந்த மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், இல்லை நாங்க ரொம்ப பிஸி வேலைக்கு போறோம் அப்படி இப்படின்னு இருக்கிறவங்களா இருந்தா ரொம்ப அன்போட பழங்களையும் தேங்காயையும், முக்கியமா தேங்காய் வந்து பாபாவுக்கு சமர்ப்பணம் பண்றது ரொம்பவே விசேஷம். ஆஹ் நீங்க சச்சரிதம் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும், தேங்காய் வந்து பாபாவுக்கு சமர்ப்பிக்கும் போது ஆஹ் பாபா வந்து அதை ஆசீர்வாதம் பண்ணி கொடுப்பார். அந்த தேங்காவை பிரசாதமா சாப்பிட்டவங்களுக்கு பலன்கள் அதிகமாக கிடைச்சதுன்றதை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதனால வெத்தலைப்பாக்கு, பூப்பழம், தேங்காய் இதோட உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியம், ஆஹ் இல்லைன்னா ஒரு கல்கண்டு திராட்சை மட்டும் வச்சு வணங்கினா கூட போதும். ஆனா இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை சொல்றேன். இதையும் நீங்க செஞ்சீங்கன்னா, இந்த குரு பூர்ணிமாவில இருந்து ஆரம்பிச்சு நீங்க செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில நீங்க எந்த விதமான சங்கடமான சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, சங்கடமான சூழ்நிலைகள் வர்றது வந்து ரொம்பவே சகஜம், அது வராமலாம் இருக்க முடியாது. ஆனா அதை கடந்து போகக்கூடிய சக்தியையும் அதை தாங்கக்கூடிய வலிமையையும் கண்டிப்பா சத்குருநாதர் கொடுப்பார் அப்படிங்கிறதுல ஐயமில்லை. இந்த Sai ச சச்சரிதம் அப்படிங்கிறத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பாபாவினுடைய வாழ்க்கை வரலாறு அவருடைய அடியவரான ஹேமத் பந்த் அவர்களால் எழுதப்பட்டது. இந்த Sai சச்சரிதம் சாய்பாபாவினுடைய பக்தர்கள் அனைவர் எல்லார் வீட்லயும் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான புத்தகம். உங்க வீட்டுல இருந்தா மிகவும் மகிழ்ச்சி. அப்படி இல்லைன்னா பெரிய சாய்பாபா ஆலயங்கள்லையும், சென்னை மாதிரி இடங்கள்ல கிரி ட்ரேடிங் ஏஜென்சி அந்த மாதிரி கடைகள்லையும் Sai சச்சரிதம் கிடைக்கும். முடிந்தவங்க அந்த புத்தகத்தை இருந்தா வீட்டுல வச்சு படிங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு குரு பூர்ணிமா அன்னைக்கு அந்த புத்தகத்தை வாங்கி உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பாபாவினுடைய ஆலயத்துல வச்சு நீங்க பாபா கிட்ட வச்சு கொடுக்க சொன்னா வச்சு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து ஒரு அத்தியாயம் நாளைக்கு படிச்சீங்கனாலும் ரொம்பவே விசேஷம். ஏன்னா பாபா தான் வாழ்ந்த காலத்துல பாத்தீங்கன்னா தன்னை நாடி வரக்கூடிய அடியவர்களுக்கு நிறைய பேருக்கு அவர் சொன்னது குரு சரித்திரம் பாராயணம் பண்ண சொல்லி. உங்ககிட்ட குரு சரித்திரம் புத்தகம் இருந்தாலும் அந்த புத்தகத்திலையும் குறிப்பா ஏதாவது ஒரு சில அத்தியாயங்களை நீங்க படிச்சீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு அதுல பதில் இருக்கும். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில நாம வாழக்கூடிய நாம சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகளை எதிர்த்து போராடக்கூடிய வல்லமையையும் அதற்கான வழிகளையும் அதன் மூலமா நாம பெறலாம். ஆஹ் இந்த நல்ல நாள்ல ஆரம்பிச்சு Sai சச்சரிதம் குரு பூர்ணிமா அன்னைக்கு நீங்க படிக்க ஆரம்பிச்சு தினம் ஒரு அத்தியாயம், அப்படி இல்லைன்னா தினம் ஒரு பேஜ் படிச்சா கூட போதும். ஏன்னா Sai சச்சரிதத்துக்குள்ள சாய்நாதர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது உண்மை. இதை நீங்க நாளைக்கு முதல்ல தொடர்ந்து பண்ணீங்கன்னா நல்ல பல பலன்களை நீங்கள் நிச்சயமா அடைவீங்க அப்படிங்கிறதுல ஐயமில்லை. இது மட்டும் இல்லாம பாபா வாழ்ந்த காலத்திலேயே மக்களுக்கு அறிவுறுத்திய ஒரு நல்ல விஷயம் தான தர்மம். நமக்கு மிஞ்சினதை இல்லாதவங்களுக்கும் வறியவர்களுக்கும் கொடுக்கறது பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலயும் குறிப்பா அன்னதானம், அன்னதானம் செய்யுங்க. அது மட்டும் இல்லாம பாபாவுக்கு விளக்குகள் ஏற்றுவது ரொம்பவே பிடிச்ச விஷயம். உங்க வீட்டுல பாபா படத்துக்கு முன்னால ஒரு விளக்கோ ரெண்டு விளக்கோ அஞ்சு விளக்கோ இல்ல ஒன்பதோ எத்தனை விளக்கு உங்களால முடியுமோ அத்தனை விளக்க நீங்க ஏத்தி வச்சு உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கோரிக்கைகளை பாபாவினுடைய கமல பாதத்துல சமர்ப்பித்தால் போதும். பாபா சர்வ நிச்சயமாக உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவார். அது மட்டும் இல்லாம நாம வாழ்க்கையில பார்க்கக்கூடிய பலவிதமான சங்கடங்களை நீக்கி அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய சக்தியை தந்து நல்ல வழியில நம்மளை வழி நடத்துவார் அப்படிங்கிறது சர்வ நிச்சயம். நாளைக்கு குரு பூர்ணிமா அன்னைக்கு நான் சொன்னதுல ஏதாவது ஒரு விஷயம் நீங்க செஞ்சீங்கன்னா கூட, குறிப்பா அன்னதானம் ஏழை எளியவர்களுக்கு ஒருத்தருக்கோ இல்ல ஒரு மூணு பேருக்கோ இல்ல ஒரு அஞ்சு பேருக்கோ அன்னதானம் பண்ணுனீங்கன்னா கூட கண்டிப்பா பாபாவினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் வந்து சேரும். அன்னதானம் செய்யறதோட மட்டும் இல்லாம இந்த காகத்துக்கு நாய்க்கு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி கொடுக்கறது, வாங்கி போடுறது, காகத்துக்கு சாதம் வைக்கிறது, இதெல்லாம் கூட ஒரு சின்ன சின்ன உபாயங்கள் தான். இதெல்லாம் செய்யறதன் மூலமாகவும் குருவினுடைய பரிபூர்ண கிருபையை நாம் பெறலாம். அன்னதானம் செய்வீர், Sai சச்சரிதத்தை பாராயணம் செய்வீர், அதோடு பாபாவுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யறது, இது எல்லாத்தையும் செஞ்சு விளக்கினுடைய ஒளி எப்படி பிரகாசமா இருக்கோ அது மாதிரி சாயிநாதரனுடைய அருளால அவருடைய பக்தர்களாகிய நம்மளுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக மாறும் என்பது சர்வ நிச்சயம்.
அனைவருக்கும் என் இனிய gurupurnima நல்வாழ்த்துக்கள். சாயிநாதருடைய பரிபூர்ண கருணை நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி வேண்டி வணங்கி இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் Sai ஸ்ரீ Sai ஜெய ஜெய Sai. ஓம் Sai ஸ்ரீ Sai ஜெய ஜெய Sai. ஓம் Sai ஸ்ரீ Sai ஜெய ஜெய Sai.